அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம பட்டியை CLEAN பண்ணுற ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஓ ஃபுல்லாக எடுத்து வெளியே போட்டு இவருங்க இவங்க நல்லா பழகிட்டாங்க. வெளியே போட்டு இப்போ பழைய மண்ணெலாம் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு வந்தா பழைய மண்ணெலாம் எடுத்து இங்கே போட்டிருக்கோம். போட்டுட்டு ஸோ புது மண் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கு. புதுசாக மண்ணை போட்டு ஃபில் பண்ணிவிட்டு இதை இந்த ஸ்டாண்டிங் டைப்லேயே வச்சிடலாம் இப்போதைக்கு. ஏன்னா இப்போதைக்கு யாரும் உள்ளார போய் உட்கார வேலை இல்லை இல்லை அதனால் ஸ்டாண்டிங் செக்ஷன்லேயே வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். வச்சு இந்த இந்த ஸ்டாண்ட்லாம் தூக்கி உள்ளே போட்டுடலாம். இதெல்லாம் அதோட ஸ்டாண்டு தான். யாராச்சும் போய் உட்காந்துக்குவாங்கல்ல உள்ளார. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இருந்துச்சுல்ல எங்கே இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இருந்துச்சுல்ல இந்த இந்த மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்து இப்படியே சுட்டோம்னா குஞ்சுங்க ஏறி மேலே உக்காந்துக்கும்ல.
ஆ ஆ அங்கே கிடக்கு, மேலே கிடக்குமா? ம், கல் வைக்கணும்.
அதுக்கு நீட்டாக கல் வச்சு விட்டு ஆ
ம்,
தம்பி, அந்த கல்லை எடுத்து வைப்பா.
இது இந்த காலத்துக்குமா இப்படி வெய்ய தள்ளி சரி.
கல்லை வச்சு விட்டோம்னா நீட்டாக போயிடும்.
அடுத்தது
மண் எடுத்துருண்ணே. இங்கே
ஆ அது எடுத்து போட்டுக்கிறேங்க.
கிண்ணிக்குழிலாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நாலும் நல்லா கொஞ்சம் நல்லா சைஸான மாதிரி தெரில, பெருசான மாதிரி தெரில. நாலும் நீட்டாக பழகிக்கிச்சு. ஸோ அவங்க இனி பிரச்சனை இல்லை. கதவை திறந்து விட்டால் போதும், எல்லாம் வெளில வந்துடும், எல்லாம் உள்ளே போயிடும். கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இனிமேல்ட்டு. மண் போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு இவங்க இந்த இந்த பொருள் எதுவுமே உள்ளார ஏற்றாமல் கொஞ்சம் நீட்டாக ஒழுங்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏற்றிக்கலாம். ஸோ ஃபுல்லாக மண் போட்டாச்சு, போட்டு முடிச்சாச்சு. இனி இதெல்லாம் வந்து இவங்க ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சுன்னா இந்த மண் கொஞ்சம் காஞ்சிக்கும். காஞ்சி இதெல்லாம் சரியாக விட்டு வெளியே இருக்க அந்த டயர் கியரெல்லாம் கொண்டு வந்து உள்ளே போட்டோம்னா கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். இப்போதைக்கு வந்து மண்ணை மட்டும் தான் போட்டு விட்ருக்கு. இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சோம்னா வேலை முடிஞ்சிச்சு. போய் இவங்களை அடைக்கிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. நம்ம இது அரிசி எடுத்துகிட்டு வந்தோம்னா எல்லாத்தையும் அடைச்சிடலாம். எங்கே அதுங்களை மூணு தான் இருக்குது, இன்னொன்று காணா இருக்கா, நாலு இருக்குது. சரி, இதுங்களை போட்டு பட்டுன்னு பிடிச்சி அடைச்சி விட்றலாம். ஸோ எல்லாத்தையும் உள்ளே தள்ளியாச்சு. இன்னும் இந்த கிரே கோழி வரல. ஆமாம், கிரே கோழி வரல. கிண்ணி கோழியில் இன்னும் ரெண்டு வரல. எங்கே போச்சுங்க ரெண்டு கிண்ணி கோழி ஆளை காணா?
ஃபுல்லாக அரிசி தூக்கி உள்ளார இறக்கும். கப்பு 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 கப்புன்ட்டு எல்லாம் வந்துட்டாங்க உள்ளார. இன்னும் ரெண்டு கிண்ணி கோழி எங்கே போச்சுங்க? ஆளை காணாமே. யாழ்லா அதுங்களை போய் தேட போகணுமா? அதுங்களையும் காணோம். அப்புறம் இந்த கிரே கலர் கோழியும் காணோம். அது ரெண்டு மட்டும் பிடிச்சிட்டு வந்து உள்ளார விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. அது ரெண்டு போய் தேடிட்டு வரலாம்.